சொல்கிறது, ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொன்னால் நல்ல எல்லா விதத்துலேயும் ஃபங்க்ஷன் ஆகணும். என்ன சொன்னால் எல்லாரும் காசை வாங்கி போட்டு அதே காசை இவங்க தங்களோட பொக்கெட்டில் அட்மினிஸ்ட்ரேஷன் கொண்டு வரது நானும் உடன்பட மாட்டேன். என்ன சொன்னால் நானும் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் தான் இருக்கிறேன். அப்போ நானும் அதை உடன்பட மாட்டேன் அப்படி கொண்டு போகிறது. என்ன சொன்னால் இவ்வளோ பொதுமக்களுக்கு பயன்படுறதுக்குரிய விஷயங்களை நம்ம ஆட்களே பொக்கெட்டில் கொடுத்து கொண்டு போகிறாங்க. அது நான் அவருக்கு இப்போ அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஆனால் பட் அதை தவிர என்ன சொல்கிறது, இந்த அனாவசியமான சில சில கதைகள் வந்து தன்னைத்தானே என்ன சொல்கிறது டவுன்கிரேட் பண்ணுற மாதிரியான கதைகள் சில போடுறது வீடியோக்கள், அதுகள் வந்து அனாவசியம்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே மயூரன், நான் ஒரு பதில் சொல்லட்டா மயூரன்?
அண்ணா, நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
என்னன்னு சொன்னால் டாக்டர் வந்து வடிவ விளக்கமா அதுக்கு முதல் வீடியோவில் சொல்லி இருக்கிறார்.
ஓம் சொல்லுங்க.
வந்து தான் வந்து 1 2 3 4 ஒரு ஒரு குறைஞ்ச சதவீத டாக்டர்ஸ் தான் இப்படி செய்யணும், மற்ற டாக்டர்ஸ் எல்லாருக்கும் தான் ஆதரவா தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். அந்த ஒரு 3-4 வீதமான கிட்டதை செய்கிறதால டாக்டர் சமூகத்துக்கே வைத்திய சமூகத்துக்கே வந்து பிழையா போகுது. அவர்களைத்தான் தான் இனங்கண்டு அவர்களுக்காக எதிராகத்தான் தான் வேலை செய்கிறேன்னு வடிவா சொல்லி இருக்கிறார். இல்ல பாத்தீங்களோ?
இல்லை, அதுகளை அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம் தான். என்ன சொன்னால் சில ஆட்கள் வந்து
வணக்கம் வணக்கம் பர்சான். குறிப்பிட்ட ஒரு டாக்டர் மயூரனோட ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பேசலாம் இருக்கின்றேன்.
ஆமாம்.
மதிப்பிற்குரிய சுனேஷ் அண்ணா அவர்கள் அனுமதி தந்தால் பேசலாம்.
கதைங்க கதைங்க.
ஓகே டாக்டர், நீங்கள் எங்கே திருகோணமலை மாவட்டம் சொன்னீங்க.
கதைங்க கதைங்க கதைங்க.
திருகோணமலையிலங்க?
ட்ரிங்கோ டவுனில் பர்த் பிளேஸ் அங்கே தான்.
ஓகே, ட்ரிங்கோ டவுனில். ஓகே, குறிப்பிட்ட அந்த நேற்று அந்த வீடியோ காணொலி இருக்குதானே, நீங்கள் இப்போ தற்போது பேசுனீங்க, அது வந்து முற்று முழுதாக பிழை என்றீங்க.
ஓ
அது குறிப்பிட்ட அந்த வீடியோக்குரிய உரிமையாளர் நான் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன். இல்லை சரியா? எனக்கு தான் அந்த இன்சிடென்ட்ஸ் நடந்த.
ஆ ரைட்.
இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
ஆ நான் இப்போ இருக்கிற பொத்துவில். பொத்துவில்.
இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க?
நானும் டாக்டராக தான் ஒர்க் பண்ணுறேன்.
வீட்டில் இல்லை, இப்போ தூக்கமா வீட்லேயே இருக்கிறீங்க?
ஓ, இப்போ ஆஃப் டைம் எனக்கு.
ஆ, ஆஃப் டைம் அப்படியா? அப்போ கடமை நேரத்தில் வந்து டாக்டர்ஸ் மார்க்கெல்லாம் ஃபோன் மொபைல் யூஸ் பண்ணிடலுமா?
மொபைல் யூஸ் பண்ண எலிமெண்ட்னு சொன்னால் இப்படி தானே. இப்போ எங்களுக்கு வந்து எமர்ஜென்சி கால் வருமென்னு சொன்னால் நாங்கள் யூஸ் பண்ணலாம்.
டிக்டாக் தளம் வேற எது?
அதெல்லாம் யூஸ் பண்ணல. அதெல்லாம் வந்து அதெல்லாம் அது கடமைக்கு அப்பாற்பட்டு அதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணலை. அது ஆக்சுவலி ஒரு எமர்ஜென்சி கால் வரும்னு சொன்னால் யாரும் ஆன்சர் பண்ணலாம்.
இப்போ அர்ஜுனா பிழை செய்கிறேன்னு சொன்னீங்க தானே?
இல்லை இல்லை, அவர் பிழை செஞ்சேன் நான் சொல்ல வரல.
இல்லை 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 இல்லை, இப்போ 50 50 50 சொல்கிறீங்க. 50 பிழை 50 சரி என்று.
ஓ ஓ
சரி, அர்ஜுனா 50% அளவு செய்கிறார் தானே?
விளங்கல.
இப்போ 50% பிழையும் செய்கிறார், 50% அளவு செய்கிறார் என்று நீங்கள் சொன்னீங்க உங்களோட வாயால்.
ஓ இல்லை இல்லை இல்லை, அம்மா.
இப்போ அர்ஜுனா 50% அளவு செய்கிற மாதிரி இலங்கையில் ஜிஎம்ஓ உறுப்பினர்களில் யாராவது தற்போது வரைக்கும் இருக்கின்றார்களா?
ஆ அது இல்லை, அது ஒரு ஆளும் பர்சனல் ஒப்பீனியன் என்ன.
அது இல்லை, அதை இல்லை, அதை நீங்க ஏற்றுக்கொள்கிறீங்களா? அர்ச்சுனா அந்த வீடியோ சம்பந்தமாக வெளியிட்டது சரியா பிள்ளையா? ஜிஎம்ஓ உறுப்பினர், நீங்களும் ஒரு ஜிஎம்ஓ உறுப்பினர் கீழே தான் வாரீங்க.
இல்லை, அது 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 ஓ இல்லை இல்லை, அது சரி, அது ஓகே, அது உண்மையிலேயே செய்ய வேண்டிய விஷயம் தான். என்ன சொன்னால் அதுக்கு இப்போ இவ்வளோ எல்லாரும் அட்வைஸ் பண்ணி
சரி, அந்த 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 வீடியோ காட்சி உங்களுக்கு அனுப்பி வைத்திருந்தால், கிடைத்திருந்தால் இதை நீங்க தட்டி கேட்டிருப்பீங்களா? உங்களோட முகநூல்ல பகிர்ந்திருப்பீங்களா?
JDL மேலே எடுங்க, அவரை இந்த மேல்தளத்துல விடுங்க.
இல்லை, நான் இதில் என்ன ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறேன் இல்லை, அதால் நான் தேவையான ஆட்களுக்கு வேணும் சொன்னால் அட்வைஸ் பண்ணியிருப்பேன். ஓகே, நீங்கள் இப்படியான இப்படியான விஷயத்தை இப்படியான இதுக்குள்ளால நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் இன்கொயரி பண்ணி இதுக்கு மேற்கொண்டு செய்ய வேண்டிய விஷயங்களை சொல்லியிருப்பேன்.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னு கேட்டால், நானும் திருகோணமலை மாவட்டம் தான். இறுதியாக ஒரு கேள்வி, அந்த காணொலியை முற்றும் முழுதாக பார்த்தீர்களா?
ம். இல்லை, நான் ஃபுல்லாக பார்க்கல, ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்த்தேன்.
அப்ப அதே போலயே நீங்க அப்படி செஞ்சதே போலயே டாக்டர் ஒரு ஜிஎம்.
இல்லை தெரியும் இல்லை எனக்கு நான் ஓ இல்லை இல்லை, அது ஃபுல்லாக பார்க்க தெரியும், ஏதோ ஒரு செய்தின்னு தெரியும். பட் எனக்கு தெரிஞ்சது என்னன்னு நீங்களே அதில் முன்னுக்கு சொல்லும் போதே எனக்கு போட்டுருக்கீங்க.
சரி, ஒரு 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 எனக்கு ஒரு ஒரு நிமிடம் டைம் தரீங்களா? அந்த இன்சிடென்ட்ஸ் நீங்க முழுமையாக பார்க்காததால ஒரு நிமிஷத்துக்குள்ள வெகு சீக்கிரமாக நடந்து முடிஞ்சதை சொல்றேன். பிறகு நீங்க எனக்கு ஒரு பதில் ஒன்று தாருங்க, சரியா?
ஆ ஆ. ம் ம்.
அவங்க குடும்பத்தில் இருக்க அனுமதித்தா அந்த இன்சிடென்ட்ஸை ஒரு நிமிஷத்துக்குள்ள குயிக்கா சொல்றேன்.
தெரியும் தெரியும், எனக்கு நடந்தது என்ன சொன்னால் டியூட்டியில் அந்த 12 12 நாளைக்கு
இல்ல இல்ல இல்ல, அந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட நபர் வந்து நான் தான் என்னுடைய மனைவி பிள்ளைகளோடு அந்த குறிப்பிட்ட புத்தளத்தில் இருக்க வைத்தியசாலைக்கு சென்றேன். நேரம் சரியாக 12:24 ஆகினது. ஹாஸ்பிட்டல், அதாவது என்ட்ரன்ஸ் வாசலிலே சென்ற போது ஹாஸ்பிட்டலிலே பணிபுரியும் ஒரு வெள்ளை உடுப்பு போட்ட அட்டெண்டன்ட் வருகின்றார். வெளியே டாக்டர் இருக்கின்றாரா, மருந்தெடுக்க வருகின்றன என்று என்னால் கேட்கப்பட்ட போது டாக்டர் குவார்டர்ஸுக்குள் இருக்கின்றார், அங்கே வைத்து நீங்கள் பிரைவேட்டாக எடுக்க முடியும் என்றால், அதிலிருந்து ஒரு 30 மீட்டர் 20 மீட்டர் தூரத்திலே அந்த ஓபிடுக்கு அருகாமையில் டாக்டருடைய குவார்டர்ஸ் இருக்கின்றது. குவார்டர்ஸுக்கு வீடியோவை ஒன் பண்ணி செல்கின்றேன். டாக்டர் நான் நினைக்கின்றேன் தூக்கமோ தெரியாது, வேற வேலைப்பாடுகள் காரணமாக மருந்தெடுக்கிற வந்ததை அவதானித்த டாக்டர் சேட்டை போட்டு சரத்தோடு வரார். சரத்தோடு வந்து அந்த ஹோலுக்குள்ளே மேசைகள் மருந்துகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. எனது அன்பு குழந்தை உட்காரப்பட்டுகின்றார். எங்களிடம் கேட்கப்பட்டது என்ன உங்களுக்கு நோய் இருக்கின்றது, என்னால் அந்த அவர் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் சொல்லப்படுகின்றது, மருந்து எடுக்கப்படுகின்றது, இறுதியாக பணம் கொடுக்கப்படுகின்றது, முற்றுமுழுதாக காணொலியாக எடுக்கப்படுகின்றது.
ம் ம்.
இது ஒரு பிழை என்று அவதானித்து உங்களுடைய ஜிஎம்ஓயினுடைய, இலங்கை நாட்டினுடைய ஜிஎம்ஓயினுடைய மதிப்பிற்குரிய கௌரவ தலைவர் பிரசிடென்ட் அவர்கள் தென்னக்கோன் சேரை தொடர்பு கொண்டிருந்தேன். தென்னக்கோன் சேன் அவர்களை தெரியுமா?
ஓ தெரியும் தெரியும். நீங்கள் நான் அதெல்லாம் ஃபுல்லாக கேட்டேன், நான் மிச்சமெல்லாம் ஃபுல்லாக கேட்டேன்.
ஓகே, எல்லாம் ஃபுல்லாக கேட்டுட்டேன். இது சம்பந்தமாக டாக்டர் அவர்களோட தொலைபேசி அழைப்பை அந்த பாதிக்கப்பட்ட ஊழலில் ஈடுபட்ட டாக்டர் அவர்களுக்கு ஒரு மனித நேயத்தோடு தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்ட போது டாக்டர் அவர்கள், நீங்கள் இப்படி ஒரு தவறை செய்திருக்கின்றீர்கள், இது சம்பந்தமாக உங்களுடன் பேசுவதற்காக அழைப்பை ஏற்படுத்த போது டாக்டர் சொல்றார், எதுவாக இருந்தாலும் நீ நேர்ல வா, பேசி தீர்மானிக்கலாம், நீ என்ன சரி எதிர்பார்க்கிறியா, உனக்கு என்ன சரி தேவை இருக்கின்றதா கேட்கிறார். அது பொறுத்தவரையில் அது யாராக இருந்தாலும் ஒரு டீல் பேசுற மாதிரி தான் பேசினார். இடையில போனை துண்டிக்கப்படுகின்றது.
ம்
இறுதியாக இரண்டாவது கோல் அடுத்த நாள் டாக்டருடன் 2:30 மணிக்கு மேற்கொண்ட போது உன்னுடைய தங்கை, உன்னுடைய குடும்பத்தை, உன்னுடைய அம்மாக்களை கொண்டு வா, நான் உடலுறவு கொள்கின்றேன்.
ம் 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 ம்
இல்ல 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 அவர் இல்ல இல்ல அவர் ஸ்கிப் பண்ணி ஃபுல்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓ அவர் சொல் இல்ல இல்ல இப்ப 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 என்னன்னு கேட்டா டாக்டர் அவர்களே, இல்ல இல்ல இப்ப டாக்டர் இல்ல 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 அவரும் ஒரு டாக்டர், அவர் ஜிஎம்ஓ கீழே வரத்தால இப்ப இந்த இன்சிடென்ட் இப்ப இந்த ஓ இப்ப இப்ப சரி இறுதியாக சரி இப்ப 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 டாக்டர் மயூரன் சார் அவர்களே, இப்ப இந்த நடந்த இன்சிடென்ட்ஸ் இது முற்று முழுதாக பிழை என்று கூறுகின்றா, சரி என்று கூறுகின்றா?
சொல்லுங்க. ம் சொல்லுங்க சார். ம்
இந்த இதில் அர்ச்சுனா தட்டி கேட்டது வெற்றி பெற போவது அர்ச்சுனாவா ஊழலில் ஈடுபட்ட வைத்தியரா?
இல்லை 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 இல்லை. வெட்டி கேட்டால் சரி இது.
இது மட்டும்தான் என்ற கேள்வி பதில்.
இல்லை இல்லை
இல்ல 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 சரியா பிள்ளையா? சரி அதுதான்
இல்லை, இதில் வந்து அவர் வின் பண்ணுவார் இவர் வின் பண்ணுவார் ஒன்றும் இல்லை. பட் ஒரு யார் செய்தாலும் பிள்ளை பிள்ளை தான். அந்த டைமில் வந்து அது 12 to 2 வந்து லஞ்ச் டைம். அந்த நேரத்தில் வந்து அவர் வெளியில் ஒரு இடத்துல வந்து பேஷண்ட்டை பார்த்துருந்தா பரவாயில்லை. பட் ஹாஸ்பிட்டல் குவார்டர்ஸுக்குள்ளே எக்காரணம் கொண்டு எங்களோட இதில் செக்ரட்டரி சொன்ன மாதிரி காசு வாங்கி கொடுத்து, எங்க காசு வாங்கி குவார்டர்ஸுக்குள்ளே, அதாவது ஹாஸ்பிட்டல் ப்ரிமிசஸுக்குள்ளே வந்து எதுவும் செய்ய இயலாது.
சேக்குலர் இல்ல சேக்குலர் யா.
அதுக்கான 12 to 2 lunch அது அவர் வெளியில் எங்கேயோ இடத்துல அவரை ப்ரைவேட் வச்சிருந்து அவர் பார்த்துருந்தாருன்னு சொன்னால் மேபி ஓகேயா இருந்திருக்கலாம். ஆனால் அந்த டைமுக்குள்ளே குவார்டர்ஸுக்குள்ளே ஹாஸ்பிட்டலில் யாரும் பார்க்க இயலாது, எந்த டாக்டர்ஸும் பார்க்க இயலாது.
ஓகே டாக்டர், எனக்கும் ஒரு கேள்வி இருக்கு.
Okay okay doctor, thank you.
okay Suresh அண்ணா, சுரேஷ் அண்ணா, நான் அல்வாஃபன்.
நான் வெளியேறுகின்றேன்.
அதை வந்து நான் அவரை அப்ரிஷியேட் பண்ணேன்.
சுரேஷ் அண்ணா, சுரேஷ்
டாக்டர் அர்ஜுனா
ஓ சொல்லுங்க.
அண்ணா,
உண்மையிலேயே சரியான விஷயம்.
ஆமாம்
ஓகே
சுரேஷ் அண்ணா, நான் அல்வாஃபன்.
ஆமாம்,
ஓகே கொஞ்சம் 1 மினிட்ஸ். மதிப்பிற்குரிய டாக்டர் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, சுரேசன் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு வேலைப்பளு காரணமாக
வணக்கம்,
நன்றி அப்பா.
நான் விடைபெறுகின்றேன். ஓகே டாக்டர்
வணக்கம்
ஓகே ஓகே ஓகே.
நன்றி, உங்களுக்கும் நன்றி, நன்றி.
சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா வணக்கம்.
ஓ சொல்லுங்க தம்பி. வணக்கம் வணக்கம்.
நீங்க உங்களோட தளத்துல ஒரு ஆரோக்கியமா பயணிச்சு கொண்டிருக்கிறீங்க. அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதுல சில தவறாக விமர்சிக்கிற நபர்களை நீங்க ஏத்துறீங்க.
ஆமாம்
பிலிப் என்ற பேர்ல இருக்கிற பார்த்திபனை ஏத்தி இருக்கிறீங்க. அவர் இதுவரைக்கும் பல போராளிகளை விமர்சிக்கிற ஒரு அதாவது தொழிலா வச்சு கொண்டு திரிகிறார். அப்படி போராளிகளை விமர்சிக்கிற ஒருவரை நீங்கள் ஏத்திட்டு, ஒரு மது போதைக்கு அடிமையாகி திரிகிற ஒருவரை நீங்க ஏத்தி கொண்டு கருத்து சொல்ல வர்றது அது ஆரோக்கியமாக இல்லை. அப்படி என்று சொன்னா சுரேஷ் அண்ணா
தம்பி, இப்ப நீங்க வந்து உண்மையில இல்ல, நீங்க ஒரு உங்களோட முகத்தை போட்டு
அண்ணா, நாங்க கதைக்கிற விஷயம் வேற.
எவிடன்ஸ் உங்களோட நம்பர் அனுப்புங்க. உடனே நான் கொமெண்ட்ஸை போட்டு விடுறேன். உடனே உடனே போட்டு விடுறேன். அண்ணா, ஒரு எங்களுடைய மூத்த போராளி பிரிகேடியர் விநாயகமன்னையருடைய புகைப்படத்துக்கு கீழே போய் துரோகி என்று எழுதியிருக்காரு அவருடைய அதுல.
அண்ணா முக்கியமான ஒரு விஷயம் கதை கேட்க வர இறங்குங்க.
அண்ணா அண்ணா நீங்க நியாயப்படுத்த வலிக்கணும். நான் சொல்றதை நீங்க கேட்கலையேண்டா இறக்கி விடுங்க அண்ணா. என்னண்ணா நீங்க யார் அண்ணா? நீங்க யார்? இல்ல நான் இந்த தளத்தினுடைய ஆளோட பேசுறேன்.
இல்ல அவரை நானும் தான், அவரை நானும் தான் தம்பி. இந்த தளத்தை நடத்துறது அவரை நானும் தான், ரெண்டு பேரும் தான் சேர்ந்து நடத்துறோம்.
ஆனா சுரேஷ் அண்ணா, நீங்கள் இந்த தளம் என்னத்துக்கு வந்த உங்களுக்கு என்ன தெரியாம இருக்கலாம்.
அல்ல ஓகே
ஏன் வந்த நீங்கள் என்ற வரலாறு எல்லாம் இருக்கு எனக்கு.
தம்பி. இல்ல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நான் இவ்வளவு நேரம் விட்டு நான் காய்ச்சி நிற்கிறேன்னு சொன்னா, அவர் அன்றைக்கு பிலிப் சொன்னதை நான் கேள்விப்பட்டேன். நான் தான் வேறு ஏதோ ஆரோ ஒரு பேரோ இன்னும் ஏதோ ஒன்று அன்றைக்கு ஒரு காரணம் சொன்னார், தான் வேணுமென்று செய்யலைன்னு நான் ஆரோ ஒன்று அன்றைக்கு சொல்லிக்க கேள்வி கேட்டுக்கொண்டு தான் நின்று நான் தான் அதை செய்ய தான் செய்ய இல்லை என்று சொல்லி யார் உறுதிப்பட சொன்னவர். அதை ஏதோ ஒரு தவறு நடந்துக்கலாம், அல்ல வேறு யாருக்கு தான் தேடி பார்த்தனால் அழிக்கிறதுக்கு தனக்கு லிங்க் கிடைக்கல என்று சொல்லி சொன்னவர். சரிதானே? நான் கேட்டேன். நான் மற்றது அவர் வந்து இங்க தொடர்ந்து பயணிச்சு கொண்டிருக்கிற
சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா கதைக்கிறேன்னு குறை நினைக்க வேணாம், உங்களுக்கு தெரியும் அண்ணா.
அண்ணா அண்ணா இங்க வாங்க சுரேஷ் அண்ணா, நியாயப்படுத்தாதீங்க.
சுரேஷ் அண்ணா உங்களுக்கு அவரை தெரியும். சுரேஷ் அண்ணா கீழே நிக்கிறவரை உங்களுக்கு தெரியும் நல்லா.
யா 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 அவர் நல்லவர்.
சுரேஷ் அண்ணா
அவர் அன்னைக்கு சொன்னவர் என்ன, சாரி நீங்க அவர் நல்ல ஒரு பிள்ளை ஒன்று வந்து இல்லை கதைக்கிறாரு, நீங்க தப்பா நினைக்க ஐயா, சாரி ஐயா, நீங்க நான் அவர் அப்படி செய்ய மாட்டேன் நான், சாரி
வணக்கம் சுரேஷண்ணா.
ஹலோ, ஏன்டா அவர் உங்களுக்கு தெரியும் அண்ணா, நல்ல வடிவா உங்களுக்கு நல்லா பழகின மனுஷன் அண்ணா.
சுரேஷண்ணா, டாக்டர்கிட்ட தான் ஒரு கேள்வி உண்டு.
தம்பி. அன்றைக்கு நான் ரீசனே சொன்னவர், தனக்கு தெரியான்னு சொல்லி எங்கேயோ போன இடத்துல மாறுபட்டு ஏதோ போயிருக்கான்னு சொல்லி எங்க அந்த லிங்க போடுங்க அழிக்கிறதுக்கு தான் தேடுறாருன்னு சொல்லி சொன்னவர் வந்து அவர் அப்படி எல்லாம் வேணுமென்று அவர் அண்டை செய்யல. அன்றைக்கான காரணத்தை சொன்னதை நான் என் காதால கேட்டு நான் அன்றைக்கார அதுல கேட்க சொன்னவர். அது அவர் வேணுமென்று செய்யறபடியான இல்லை.
Okay okay.
ஏ ஏ
ஆமா ஆமா ஆமா. இந்த அல்பான்னு வந்தவர் வந்து அவர் வந்து உங்களுக்கு வடிவா தெரியும். ஆனா இதுல அவருக்கு உண்மையான பேர் உங்களுக்கு தெரியல. ஆனா சுரேஷ் அண்ணைக்கு தெரியும் அவரை.
ஏ ஏ நீங்க சாரி, நாங்க வேணுமென்று சொல்லி நாங்க ஒன்றும் சொல்ல, நாங்களும் வந்து இயக்கம்னு சொன்னா எல்லாருமே நாங்க தலைவற்ற இதுக்கெல்லாம் நாங்கள் அழுது இவ்வளோ எல்லாம் செய்து நாங்கள் இயக்கம்னு சொன்னா உயிர் எங்கட நாங்கள் நெடுக அடிக்கடி கிழமையில 2-3 நாளாவது இதை பற்றி தான் நாங்கள் கதைக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
நாங்கள் அப்படி ஒரு தரம் வந்து தூத்தினதான் நான் பார்க்கல. அதை அவர்கிட்ட சொன்னவர் அன்றைக்கு வந்து யாரோ ஒருத்தர் தவறுதெல்லாம் அதுக்குள்ள இது நடந்ததோ இன்னும் சரியான நான் இதுக்காக போட இல்லையான்னு சொல்லி அன்றைக்கு யாருக்கோ விடைய சொன்னதை நான் கேட்டுக்கொண்டு நின்றேன். நான் பிலிப் சொன்னதை நான் கேட்டுக்கொண்டு நின்றேன்.
ஓ வணக்கம் உறவுகளே எல்லாருக்கும்.
நான்
ஓ எல்லாருக்கும் வணக்கம் அண்ணா. எல்லா சுரேஷ் அண்ணா எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம். பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஓ ஓ ஓ என்னண்டா அண்ணா, சில விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுல வந்து நாங்க அந்த ஆதரவு தளமா கதைச்சு கொண்டிருக்கிற நேரத்துல வந்து எதிரானாக்கள் வேற வேற கதைகள் எல்லாம் கொண்டு வந்து எங்கட கதைக்கிற நேரத்தையும் வந்து குழப்பி கொண்டு குழப்பி விட்டு கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க.
உண்மை, அதான் உண்மை.
இதுல வந்து அவதானம் எடுக்கணும். இதுல வந்து அவதானம் எடுக்கணும். 1 மினிட். இதுல வந்து JDL அண்ணாக்கள் இதுல யார் மானிட்டரைசிங் பண்றீங்களோ அவங்க வந்து மிச்சம் அவதானமா இருக்கணும். குழப்பவாதிகள் வந்து எங்களோட கருத்துக்களை வந்து கிடைக்கிற நேரத்தையும் வந்து ஒதுக்கி நாங்க வேலைகள் எல்லாருக்கும் வேலை பழுக்கள் இருக்கும், வேலைகள் இருக்கும், எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு ஒரு பொது நலனா கதைக்கிறதுக்கும் நாங்கள் ஆதரவாக கதைக்கிறதுக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கையா இன்னும் தேர்தல் அடுத்த தேர்தலும் இன்னும் வர இருக்குது. அதை கொண்டு எங்களோட கட்சிகள நடவடிக்கை அடுத்த வைத்தியருக்கு கீழே நாங்கள் இன்னும் எவ்வளவோ எவ்வளவோ செய்ய வேண்டி இருக்கிற நேரங்கள்ல இப்படியான குழப்பவாதிகள் வந்து எங்களோட நேரத்தை வந்து இது செய்து கொண்டு போறாங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அப்ப ஆகவே இதுல இருக்கிறார்கள் நீங்க கொஞ்சம் அவதானம் எடுத்து கொஞ்சம் இது செய்தீங்கன்னா தெளிவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் இந்த கருத்து. மற்றது கதைங்க நான் ஜஸ்டின் அண்ணாக்கள் நீங்க எனக்கு
தம்பி
இல்ல நிலாந்தன், ஒரு நிமிஷம் தம்பி.
சொல்லுங்க.
சந்திரனா மீ நிலாந்தன், நீங்க சொல்றீங்க இதில் வார வேலை பார்த்து ஏத்தணும்னு. தம்பி, இங்க யார் கெட்டவங்க யார் நல்லவங்கன்னு சத்தியமா பார்த்து எங்களால ஏத்த இயலாது. அப்படி எங்களுக்கு தெரியாது. தெரியாம நீங்க வந்து இதுல வந்து சொல்றீங்க பார்த்து பார்த்து ஏத்தணும். எப்படி பார்த்து நான் பூதா கண்ணாடியா வச்சு பார்த்து ஏத்துறது?
இல்லையாக்கா, இல்லையாக்கா.
என்ன தம்பி சொல்றீங்க?
இதுல ஒரு பிரச்சனை இருக்காக்கா.
நீங்க இருங்க, நான் கார் ஓடி கொண்டிருக்கேன், நான் பிறகு வாரேன்னு சொல்லி சொன்னேன்.
என்ன பிரச்சனைண்டா அக்கா, இப்ப என்ன பிரச்சனைண்டா இதுல நீங்கள் வந்து அவைய கதையல் விளங்கிக்க நாங்க ஒரு சப்ஜெக்ட் காய்ச்சி கொண்டிருக்கோம்.
ஒன்றுமே தெரியாதேடா.
முக்கியமான ஒரு ஆள் வந்தவர், அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்க இருந்தது. அவர் வந்து டாக்டரையும் அவர் 50% பிள்ளைன்னு சொல்லியிருக்கிறார். அந்த சப்ஜெக்ட் கதை கேட்க ஒருத்தன் வந்து தேவையில்லாத கதையை வேற கதையை கதைக்கிறான்டேக்க ஒன்று நீங்க அவைய மியூட் பண்ணணும், அல்லது அவைய கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லணும். அந்த பிரச்சனை இப்ப அந்த டாக்டர் போயிட்டார். நீங்கள் அதைத்தான் நாங்க சொல்ல வர மொழிய சொன்னதும் அதுதான்.
ஓ, அதைத்தான் ஜொனாதன், ஜொனாதன், அதைத்தான் நானும் ஜொனாதன்.
ஏண்டா ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை விட்டுட்டோம். இனி அவர் எடுக்கலுமோ தெரியா. எனக்கு இருந்த கேள்வி
ஜொனாதன், அதுதானே இந்த கருத்தான். நீங்க சொன்ன கருத்து தான் நான் சொல்றதுக்கு இருந்தா நீங்க சொல்றீங்க.
உண்மையான விஷயம். எனக்கு இருந்த கேள்வியும் அதுதான். இப்ப நீங்க அட்மின் இருக்கிறீங்க, நான் உங்களை குறை சொல்லல, நீங்க நல்ல விஷயம் செய்றீங்க, கஷ்டம் தான் இதை நடத்துறது. ஆனா அவரை மியூட் பண்ணி போட்டு இல்ல இல்ல, அவரை மியூட் பண்ணி போட்டு நாங்கள் ஒரு விஷயத்தை செய்யிருக்கோம்.
ஏன்னா இதுல யாரு நல்லவர் கெட்டவன்னு கண்டுபிடிக்க முடியலையே. எல்லாம் வந்து இதுல வந்து லைன்ல நின்றா.
சில வேளை அவர் வந்தவர் இவரை எங்களை தகவலை அறியாம நாங்க அதை சரியா கதைக்க விடாம செய்யறதுக்கு கூட வந்திருக்கலாம். சரியா? எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அவர் வந்து அதுல ஒரு விமர்சனத்தை வச்சார் வைத்தியரை பற்றி.
அப்படித்தான், அதைத்தான் சுபாகா சுபாகா நான் ஒரு நிமிஷம்.
என்னன்னு சொன்னா அந்த டியூட்டி அவசை பற்றி எல்லாம் கதைக்கிறாரு. ஏன் மக்கள் அதை தெரிஞ்சு கொள்ளக்கூடாது, அவன் டியூட்டி அவசை தெரிஞ்சு கொள்ளக்கூடாதுன்னு இவன் நினைக்கணும் என்றதை நான் கேட்க இருந்தேன். நான் இப்ப அதுக்கு அவர்கிட்ட இருந்து ஒரு சரியான பதிலை நாங்க எடுத்திருக்கோம். அவர் போயிட்டார், இனி அதை கதை கேட்க இயலாது. மற்ற அவர் முக்கியமான ஆள், ஜிஎம்ஓவில முக்கியமான அதுக்குள்ள இருக்கணும்.
ஓகே. ஓகே, ஒரு ஒன்
ம். ஒன்றே நம்ப இயலாதே.
இல்ல, அதான் நான் தெளிவா ஒரு குழப்பம்னு தெரியுது. அவைய கொஞ்ச நேரம் மியூட் பண்ணி வச்சிருக்கலாம், அல்லது இறக்கி விட்டுருக்கலாம்.
இங்கே மற்றது ஓ மற்றது இதுல சுபாகாக்கள் நீங்க வந்து ஆக டென்ஷனாக தேவையில்லை. இதுல ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை. இதுல வந்து கதைக்கிற ஆக்களுக்கா தொடக்கத்துல நீங்க சொல்றதை நான் ஏற்றுக்கொள்றேன். யார் எவர் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்றது தெரியல, ஏற்றுக்கொள்றேன். இருந்தாலும் வந்து அவங்க சில முக்கியமான கதைகள் போய்க்கொண்டிருக்கிற நேரத்துல வந்தாக்கா வேற ஒரு கதையை கொண்டு வந்து டக்குன்னு குழப்பி விட்டு போகும்போது அந்த சப்ஜெக்ட் வந்து இல்லாம போகுது. அதைத்தான் நானும் திருப்ப சொல்ல வரேனாக்கா அதை வந்து கருத்துல எடுங்க.
ம்.
நீங்க நான் சொல்றேன்னு சொல்லி நீங்க இதுல கோவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே.
நான் இதை பொதுவான கருத்தா சொல்றேன்.
இல்ல
இல்ல, நான்
இல்ல, எனக்கெல்லாம் அது கஷ்டமா
சி
பொதுவான கருத்தை நான் சொல்றேன்.
போயிட்டு.
கோவிக்கை
சில
ஏன்னா உண்மையான விஷயம் அவர்கிட்ட
ஏ தம்பி,
ஏண்டாக்கா நாங்க இதுல வந்து முக்கியமா
கேட்க இருந்த கேள்வி கேட்கலாம் போயிட்டு.
அவ கோவிக்கல நிலாந்தன், நீங்க அப்படி நினைக்காதீங்க.
வந்து இதுல இருக்கிற ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஓ இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா எல்லாருமே கேள்வி கேட்கக்கூடிய ஆட்களும் நல்ல நல்ல
நிலாந்தா நிலாந்தன் தம்பி, கேள் கேள்.
சுபா, நான் கதைக்கிறேன் பாருங்க.
சிந்தனைகளோட வார ஆட்கள் இருக்கிறாங்க. ஆகவே அந்த டைமை கருத்துல எடுத்து ஆட்கள் வார நேரமாக்கா அதை வடிவா நீங்க மானிட்டரிங் செய்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குமாக்கா.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, தொடர்ந்து காய்ங்களாம். நான் வேணுமெண்டா கீழே
தம்பி,
ஒரு செகண்ட்
நிக்கிறேன்.
இதை விட நல்லா செய்யறேன்டா கஷ்டம் தம்பி.
நிலாந்தன்,
இதை விட எப்படி செய்யறது? இது
சுபா, நான் கதைக்கிறேன், உங்களுக்கு வெயிட் பண்ணுங்க. ஜொனாத்தன், நிலாந்தன், இது வந்து உண்மையில நீங்க உங்களோட கருத்து நாங்க உண்மையா வாங்க. ஒரு நல்ல விஷயம் நீங்க சொல்றது உண்மையா அது சரியான விஷயம்தான். நடைமுறையில நாங்க செய்யக்கல இப்பதானும் பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது வந்து டாக்டரும் அவரும் கதைச்சு கொண்டிருக்க இந்த அல்பாவோ பீட்டாவோ அண்டு வந்தது சுரேஷுக்கு நிச்சயமா தெரியக்கூடியவர். அப்ப சுரேஷத்தோடு தான் தான் கதைக்க போறோம்னு அவர் வேணுமென்று கதைச்சிருக்கிறார் தெரியுது. பொறுங்க.
நோ நோவே நோ, சத்தியம் எனக்கு ஆள தெரியாதப்பா, எனக்கு தெரியவே
வாங்க பிலிப் பண்ண வாங்க.
ஓகே, உங்களுக்கே தெரியாது. அவர் ஏதோ தெரிஞ்ச
தெரியாது எனக்கு.
இல்ல இல்ல ஜஸ்டின் அண்ணா, ஜஸ்டின் அண்ணா,
மாதிரி தெரிஞ்ச மாதிரி கதைச்சு கொண்டிருந்தார்.
தெரியாது தெரியாது.
ஜஸ்டின்
No no no
அவர்ட்ட
நான்
no no no
படம் வரல,
சொல்ல வர விஷயம் என்னண்டா, இப்ப
என்னன்னு சொன்னால்
எப்படி அவரை தெரிய போகுது?
நீங்கள் ஏத்தினது புள்ளையன்னு நான் சொல்லல. அந்த சப்ஜெக்ட் போயக்க அவைய கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லணும்ன்றதுதான் என்ற கருத்து. மற்றபடி நான் உங்களை குறை சொல்லல. அதுதான் என்ற கருத்து.
Totally agree.
Nilanthan சொன்னதும் அப்படித்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இனி அந்த டாக்டர் வருவாராண்டா எங்களுக்கு தெரியாது.
ஓ இல்ல
அப்ப அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை நாங்கள் மக்களா கேட்கணும் தெளிவா.
இல்ல இல்ல சுரேஷ் வந்து நீங்க அதுல அவரை நிப்பாட்டி இருக்கணும். அந்த கதைக்காமல் வந்து அவரை கதைச்சிருக்க கூடாது அவரோட. அதான் நாங்க ஏறிட்டார் என்ன ஏத்திட்டோம் பரவாயில்ல, வெயிட் பண்ணுங்கோ, கதைக்கு கொஞ்ச காலத்துக்கு பிறகு கதைச்சிருக்கலாம், விட்டுருக்கலாம், இட்ஸ் பரவாயில்லை, இட்ஸ் நடக்கிறதானே. இது என்ன இது?
சரி, ஓகே ஓகே, அது பிரச்சனை இல்லை.
நாங்கள் 100க்கு 80-90% சரியா நடக்கிறோம், 10% பிள்ளையா நடக்கிறது என்ன இருக்கிறதா?
சுரேஷ் அண்ணா.
ஹலோ.
வணக்கம் வணக்கம் சுரேஷ் அண்ணா.